நடக்க ஆரம்பிச்சதும் உடல் முன்னாடி போகுது, ஆனா மனம் பின்னாடி இழுக்குதா? இரண்டு அடிகள் நடந்தாலே சோர்வு உடம்ப முழுக்க பிடிச்சுக்குதா? ஒரு காலத்தில் யோசிக்காம நடந்த கால்கள் இப்ப ஒவ்வொரு அடியையும் கவனமா வைக்க வேண்டிய நிலை வந்துடுச்சா? இது வயசு காரணம்னு நீங்க உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? ஆனா ஒரு விஷயம் நேர்மையா யோசிச்சு பாருங்க. வயசுதான் காரணம்னா ஏன் சிலர் 80-90 வயதிலும் உறுதியா நடக்கறாங்க? ஏன் சிலர் இன்னைக்கும் வாழ்க்கைய முழு ஆற்றலோட எதிர்கொள்கிறார்கள்? அப்படின்னா பிரச்சனை வயசுல இல்ல, பிரச்சனை நாம் உடல பாக்குற விதத்துல இருக்கலாம். நடக்க முடியாததுன்னு சொல்வது வலி மட்டும் இல்ல, அது நான் இன்னும் சுயாதீனமா இருக்க முடியுமா என்ற உள்ளுக்குள்ள எழும் ஒரு அமைதியான பயம். அந்த பயம் வெளியில சொல்லப்படாதாலும் உள்ளுக்குள்ள மனச மெதுவா சோர வைக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு சாதாரண விஷயம் போல தோன்றலாம். ஆனா அது நம் வாழ்க்கையின் அடிப்படையே தொடக்கூடிய விஷயம். இன்று நாம் பேசப்போவது நம் கால்கள் பற்றி. இது வெறும் உடல் உறுப்புகள் பற்றிய பேச்சில்ல. இது நம் சுதந்திரம், நம் தன்னம்பிக்கை, நம் வாழ்க்கை பயணம், இதையெல்லாம் பற்றிய உரையாடல். நாம் தினமும் எத்தனை முறை நடக்கிறோம்? ஆனா நாம் எத்தனை முறை நம் கால்களை உணர்கிறோம்? நம் கால்கள் வெறும் உடலை சுமக்கும் உறுப்புகள் மட்டுமல்ல, அவை நம் அனுபவங்களின் சாட்சிகள். நாம் எங்கு சென்றோம், எவ்வளவு தூரம் நடந்தோம், எத்தனை தடவை விழுந்தோம், எத்தனை தடவை மீண்டும் எழுந்தோம், அத்தனையையும் அவை அமைதியாக தாங்கியிருக்கின்றன. ஒரு நாளாவது நம் கால்களை பார்த்து நன்றி சொல்லியிருக்கிறாமா? ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையும் பேசாமல் நம் பொறுப்புகளை, நம் பயங்களை, நம் சோர்வை அவை சுமந்து செல்கின்றன. ஒரு குழந்தை முதன்முறையாக தன் சிறிய கால்களால் இந்த பூமியை தொடும்போது அது நடக்க மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை. அது விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முன்னே போக கற்றுக்கொள்கிறது. அந்த விழுந்து எழுந்த முயற்சிதான் வாழ்க்கையின் முதல் பாடம். ஆனா காலம் செல்ல செல்ல நாம் விழுந்து எழுந்துக்கிறத விட விழுந்துடாம இருக்கத்தான் அதிகமா பயப்பட ஆரம்பிக்கிறோம். அந்த பயம் மெதுவா நம் மனசுக்குள் ஊடுருவி பின்னர் நம் கால்களுக்குள் இறங்க ஆரம்பிக்குது. 60க்கு பிறகு 70, 80 வயதில் இரண்டு அடிகள் கூட கஷ்டமா இருக்கும்போது, படிக்கட்டுகள் மலை போல தோன்றும்போது, இரவு கால் பிடிப்பால் தூக்கம் உடையும்போது, அது உடல் வலி மட்டும் இல்ல, அது நான் இனிமேல் யாரையாவது நம்பித்தான் நடக்க வேண்டுமா என்ற மனவேதனை. பலர் இந்த நிலையை அமைதியா ஏற்றுக்கொள்கிறார்கள். இது வயசு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனா ஒரு கேள்வி இருக்கிறது. இது உண்மையிலேயே வயசு காரணமா? அப்படி இருந்தா எல்லா முதியவர்களும் ஒரே மாதிரி பலவீனமாக இருக்க வேண்டாமா?
ஆனா நாம் பார்த்திருக்கிறோம், இன்னைக்கும் முதிய வயதிலும் உறுதியான நடை, நம்பிக்கையான முகம், செயலாற்றும் மனம் இவையெல்லாம் கொண்ட மனிதர்களை. அப்படின்னா உண்மை வேற எங்கோ இருக்கிறது. உடலும் மனமும் தனித்தனியா இல்ல. மனம் எப்படி இருக்கிறதோ உடலும் அப்படித்தான் பதிலளிக்கிறது. மனம் பயம், கவலை, நிராசை இதில் மூழ்கினால் உடல் மெதுவா கனமாகிவிடும். நீங்களே கவனிச்சிருப்பீங்க, மனம் சந்தோஷமா இருந்தா நடக்கிறது சுலபமா இருக்கும். மனம் பாரமா இருந்தா இரண்டு அடிகள் கூட பெரிய முயற்சியா மாறும். பல நேரங்களில் கால்களின் பலவீனம் உடலிலிருந்து ஆரம்பிக்கிற, அது மன சோர்விலிருந்து தான் மெதுவா ஆரம்பிக்குது. உடல் அறிவியல் ரீதியாக பார்த்தா கால்களுக்கு ரத்தம் கொண்டு போவது இதயத்துக்கு மிகவும் கடினமான வேலை. நாம் நடக்கிறத குறைச்சிட்டா, உணவுக்கு கவனம் கொடுக்கலனா, நாற்காலியில் வாழ்க்கையை அடக்கிட்டா இரத்த ஓட்டம் மெதுவாகும். அப்ப முதல்ல பாதிக்கப்படுவது நம் கால்கள்தான். சுறுசுறுப்பு, உணர்விழப்பு, வலி, பிடிப்பு இவையெல்லாம் உடல் தண்டனை இல்லை. இது உடல் அனுப்பும் ஒரு எச்சரிக்கை. நான் கவனிக்கப்படல, நான் கேட்கல என்று சொல்லும் ஒரு மௌன செய்தி. நவீன வாழ்க்கை நம்மை சூரியனிலிருந்து தள்ளிவிட்டது, பூமியிலிருந்து துண்டித்தது, இயக்கத்திலிருந்து விலக்கியது. நாம் நாற்காலியில் வாழ ஆரம்பிச்சோம். ஆனா நம் கால்கள் நடக்கத்தான் உருவாக்கப்பட்டவை. அதிக ஓய்வும் சரியில்லை, அதிக உழைப்பும் சரியில்லை. சமநிலைதான் உடலுக்கு தேவையானது. கால்வலி தண்டனையல்ல, அது ஒரு அழைப்பு. எனக்கு கவனம் தேவை, எனக்கு ஊட்டம் தேவை, எனக்கு மரியாதை தேவை. இந்த அழைப்ப புறக்கணிச்சா வலி அதிகரிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டா வலி மெல்ல குறைய ஆரம்பிக்கும். உடலை எதிரியாக நினைக்க வேண்டாம். உடல் சோர்ந்தால் அது நம்மை கைவிடவில்லை, அது நம்மிடம் பேச முயற்சி செய்கிறது. கால்களின் பலவீனம் அப்படிப்பட்ட ஒரு செய்திதான். இது வாழ்க்கையை முடிக்கும் சின்னமில்ல, இது வாழ்க்கையை மீண்டும் சீரமைக்க கிடைத்த ஒரு வாய்ப்பு. நடக்கிற சக்தி திரும்ப வருவது உடல் பலம் மட்டுமல்ல, அது நம்பிக்கையின் மீட்பு. மெதுவாக, அமைதியாக, ஆனா உள்ளுக்குள்ள ஆழமான மாற்றத்தோடு.
இப்ப ஒரு விஷயத்த அமைதியா யோசிச்சு பாருங்க. கால்கள் சோர்வா இருக்கும்போது நம்ம மனசு முதல்ல எங்க ஓடுது? ஏதாவது மாத்திரை இருக்கா? உடனே சரியாகணும். இது வயசு காரணமா? இந்த மூன்றும் நம்ம மனசு உடனே உருவாக்குற பாதுகாப்பு கதைகள். ஆனா உண்மையிலே உடல் அப்படி வேலை செய்யாது. உடல் உடனடி தீர்வுகளுக்காக உருவாக்கப்படல, அது மெதுவான கவனத்துக்காக உருவாக்கப்பட்டது. பலர் இப்படி சொல்வத நீங்களும் கேட்டிருப்பீங்க. மாத்திரை எடுத்தா கொஞ்ச நேரம் சரியாகுது, ஆனா மறுபடியும் அதே வலி. இதுல தான் ஒரு பெரிய உண்மை மறைந்திருக்கு. பிரச்சனை வலியில இல்ல, பிரச்சனை வலி உருவாகிற இடத்துல.
கால்களின் பலவீனம் ஒரே நாள்ல உருவானதில்ல. அது ஒரு தவறு கூட இல்ல. அது பல மாதங்கள், பல ஆண்டுகள் உடலுக்குள் அமைதியாக சேர்ந்து வந்த ஒரு நிலை. நம்ம கவனம் போகாத ஒவ்வொரு நாளும் அது சின்ன சின்ன மாற்றங்களா உடலுக்குள் சேர்ந்து கொண்டே இருந்தது. ஆனா அத ஒரே நாள்ல மாற்றணும்னு நாம் எதிர்பார்க்கிறோம். அதுவே நம்ம ஏமாற்றம். உடல் எப்போதும் மெதுவான மாற்றத்துக்கே பதிலளிக்கும். ஆழமான மாற்றம் எப்போதும் அமைதியாக தான் நடக்கும். சத்தமில்லாமல், விளம்பரமில்லாமல், கவனமா. இப்போ ஒரு சின்ன கேள்வி. நீங்க கடைசியாக உணவு சாப்பிடும்போது உடலுக்காக சாப்பிட்டீங்களா, இல்ல வயிறு நிரம்பணும்னு சாப்பிட்டீங்களா? உணவு வெறும் பசி தீர்க்கிற விஷயம் இல்ல. அது உடலுக்கு ஒரு தகவல். நான் உன்னை கவனிக்கிறேன்னு உடலுக்கு சொல்லுற ஒரு மெசேஜ். உடலுக்கு மரியாதை காட்டுற ஒரு சின்ன செயல். கால்களின் சக்தி வெளியிலிருந்து வரல, அது உள்ளுக்குள்ள உருவாகுது. முதல்ல நரம்புகள். நரம்புகள் மூளையிலிருந்து வரும் செய்திகளை கால்களுக்கு கொண்டு போகும் பாதை. அந்த பாதை சோர்ந்திருந்தா கால்கள் தயங்கும். அதனால்தான் பலருக்கு வலி இல்லாமலேயே நடை உறுதி இல்லாம இருக்கும். திடீர் தயக்கம், பயம் கலந்த நடை, நம்பிக்கை இல்லாத அடி. இப்ப கவனிங்க, நரம்புகள் சோர்வதற்கான முக்கிய காரணம் என்ன? அதிக கவலை, அதிக பயம், அதிக மன அழுத்தம். உடல் ஓய்வெடுத்தாலும் மனம் ஓய்வெடுக்கலன்னா நரம்புகள் ஓய்வெடுக்காது. அதனால்தான் பலருக்கு படுக்கையில் படுத்திருந்தாலும் கால்கள் அமைதியா இருக்காது. சின்ன அசைவு, சின்ன இழுக்கு, திடீர் பிடிப்பு. இது உடல் பேசுற மொழி. நான் இன்னும் பாதுகாப்பாக உணரல என்று சொல்லும் ஒரு சைகை. இப்ப இன்னொரு விஷயம். கால்களின் பலவீனம் வெறும் பலம் குறைவில்ல, அது சமநிலை குறைவு, அது நம்பிக்கை குறைவு. நடக்கிறபோது உடல் தானா பக்கத்துல சாயறத கவனிச்சிருக்கீங்களா? இது வயசு காரணமில்ல. உடல் நாம் பாதுகாப்பா இருக்கேனான்னு சந்தேகப்படும்போது சமநிலை குலையும். அதனால்தான் பலர் நடக்கும்போது ஏதாவது பிடிச்சிக்கிறாங்க. அது பழக்கமில்ல, அது பயம். அந்த பயம் கால்களை இன்னும் சோர வைக்கும். இப்ப யோசிங்க, ஒரு நாள் முழுக்க நடக்காம இருந்தா கால்கள் எப்படி இருக்கும்? சோம்பேறியாகாது, அவை பயன்படலன்னு உணர ஆரம்பிக்கும். பல நாட்கள், பல மாதங்கள் இயக்கம் குறைந்த வாழ்க்கை கால்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும்: நீங்க இப்ப தேவையில்ல. உடல் எப்போதும் பயன்படுத்தப்படாததை மெதுவா குறைக்கும். அது உடலின் நியதி. அதனால்தான் முழு ஓய்வு எப்போதும் நல்லதில்லை. அதே நேரம் அதிக உழைப்பும் சரியானதில்லை. உடலுக்கு தேவை அளவான இயக்கம். தினமும் சிறிது நேரம் நடப்பது. வேகம் வேண்டாம், போட்டி வேண்டாம். உடலோடு பேசிக்கொண்டே நடப்பது. நடக்கும்போது மூச்சு கவனிங்க. கால்கள் தரையை தொடும் ஒவ்வொரு அடியையும் உணருங்க. இது சின்ன விஷயமா தோன்றலாம், ஆனா உடல் இதை மிகப்பெரிய ஆதரவாக எடுத்துக்கொள்ளும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், வலி வந்ததும் நாம் உடலை குறை சொல்றோம். இனி எனக்கு முடியாது, என் உடம்பு ஒத்துழைக்கல. ஆனா உடல் நம்ம எதிரி இல்ல. அது நம்முடைய நம்பிக்கையான தோழன். அது சோர்ந்தால் அது கைவிடல, அது கவனம் கேட்குது. கால்களின் பலவீனம் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்ல வரல, வாழ்க்கையை மறு ஒழுங்குபடுத்த சொல்லும் சைகை. நடக்க முடியாததால நீங்க சில இடங்களுக்கு போகாம இருந்திருக்கீங்களா? யாரையும் சந்திக்காம இருந்திருக்கீங்களா? அந்த தவிர்ப்பு மெதுவா மனதை தனிமையாக்கும். மனம் தனிமையானால் உடல் இன்னும் சோர்வடையும். இதுதான் ஒரு வட்டம். இந்த வட்டத்தை உடைக்க பெரிய முடிவுகள் வேண்டாம், சின்ன அக்கறை போதும். நேற்று இருந்த உடலோடு இன்றைய உடலை ஒப்பிடாதீங்க. இன்றைய உடலுக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க. அதுவே மரியாதை. கால்கள் வலுவாக மாறுவது ஒரே நாளில் நடக்காது. ஆனா ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக நம்பிக்கை திரும்ப வரும். அந்த நம்பிக்கைதான் முதலில் நடக்கும். அதுக்கப்புறம்தான் கால்கள் நடக்கும். நடக்கிற சக்தி உடலிலிருந்து மட்டும் வரல, அது மனத்தில் பிறக்குது. இந்த பயணம் வேகமானதில்ல, இது மெதுவான பயணம், ஆனா உண்மையான பயணம். இன்னிக்கும் உங்களை தாங்கி நிற்கும் இந்த கால்களுக்கு மனசார நன்றி சொல்லுங்க. நாம் அவற்றை கவனிக்கத் தொடங்கினா போதும், அதுவே முதலாவது அடி.